ஹலோ ஜீவாண்ணா.
ஓகே, அதான்.
என்ன ஜீவாண்ணா, என்ன என்ன பஸ் ஸ்டாப்பில் கண்ணீர் வாங்கிக்கிறீங்களா?
இல்லை தானே, ஷாப்பிங் செய்யணும் வந்தேன். கொஞ்சம் சாமான் இல்லை வீட்டில்.
ஆ
வந்து கொஞ்சம் சாமான் தான் வாங்கி கொண்டு நிற்க வந்து இதில் நிற்கிறேன். பஸ் அரைப்படுத்தினேன்.
ஆ
இந்த பஸ் இந்த பக்கம் இல்லை, பெரிய அடியாக கார் இல்லாத இந்த பொருட்களாக போகுது. என்ன அப்படியே குடியிருக்கிறேன்.
ம் இங்கே பஸ் இப்படி தான் வரமாட்டு சொல்லும் ஒரு டைமுக்கு, ஆனால் வராது.
அதான் அங்கே மனுஷன் ச சமைக்கிற பார்த்துட்டு இருக்க போது பெரிய வேலை அடிக்கிறது.
ம் ம் என்னாச்சு சிவான மேட்ரு? வேலை இடத்துல விழுந்த கதையெல்லாம் இருக்குது. நீங்கள் ஆகலை வச்சு அடிச்சிட்டீங்க போலங்க.
அந்த பாடியை என்னென்றால் அன்றைக்கு நான் உங்களை சொன்னேன் தானே, ஆள் சொல்லி சொல்ல கேட்குறான், பிரட்டி பிரட்டி காய்ச்சி கொண்டு இருக்கிறான்.
ஆ ஓ ஓ
அப்போ நான் போட்டுட்டேன் ஆளை வச்சு.
ஆ ஆறு பவன் வச்சோம்.
அப்போ பவன் இல்லை சுட்டிய சுட்டி தான் தெரியும், பவன் தெரியும்.
ஆ ஓகே.
பவன் அடித்தா ஒரு அடிக்கையோட விட்டுட்டேன்.
ஓ
சுட்டி ஊசி இல்லாமல் அடிக்க போட்டு உண்மையில் அவனுக்கு எனக்கு ஆசை.
ஓ
இவன் இவ்வளோ நாளும் செய்ததெல்லாம் கேட்கணும், என்னென்ன செய்த நீ அவ்வளோ கேட்கணும், எனக்கு பெரிய வழியை தெரியணும்.
ஓகே. ஆ ஆ
அதுக்கு அணி கொண்டே சூட்டி வச்சுட்டு அடித்தா அது பிரச்சனை இல்லை.
ம்
அந்த அடிச்சு போட்டு நான் தெரியாமல் இருந்துட்டேன்.
ஓ
அன்னைக்கு போன ரோட்டில் மனுஷி கண்டுட்டு சிவான மனுஷி கண்டுட்டு ஜீவன இருக்கும் கதைக்கு மாட்டு.
ஓகே. ம்
அப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இப்படி இவர் மூன்று நாளாக இவனா அன்னைக்கு வெளியில போட்டு வந்து மூணு நாள் படுத்த படுக்க பார்த்தா அடி அந்த மாதிரி அடிச்சிருந்தாங்க.
ம்
யாரோ கேட்டால் இவர் எங்கே விழுந்தான்னு சொல்கிற வேலை எடுத்த விழுந்தா அதே தெரியும்.
ஓகே.
அடியை பார்த்தா தெரியுது, அந்த முதுகு எல்லாம் வீங்கி முகத்துலாம் காயங்கள்.
ம் ஓகே.
அப்போ நான் அப்படி நான் என்ன பற்றி தெரிந்தானே சொல்லி நான் அப்படி செய்கிற ஆள் இல்லை, நான் கதைச்சி போட்டு விடுற ஆள் நான் மனைவி போட்டேன் அவகிட்ட.
ம் ஓ ஓகே
அவள் ஒரு எப்படி என்ன அவளுக்கு ஒரு சந்தேகம், நான் தான் அடிச்சிருப்பேன்.
ஓகே.
நான் நான் சொல்லி போட்டேன், அந்த வேலையை தான் செய்ய, நான் கதைப்ப முடியாது, அதை பற்றியெல்லாம் இது செய்ய மாட்டான்.
ம்
அப்போ சூட்டிக்க இதை பற்றி சூட்டியோட காய்ச்சிட்டு நான் சூட்டிக்க சொல்கிறேன், சூட்டி தூக்கி வந்துருக்கு.
ம்
Flashback.
என்னடா சொல்லி இப்போ நானும் உங்களோட நின்று தெரியும். நீங்கள் அடிக்க நீங்கள் அடித்து நான் சொன்னவன் அந்த ஊசி எதை இப்படி கொண்டு வைக்க அதுக்கப்புறம் மயக்கத்தில் இருப்பார். அந்த நேரம் நான் அறிவேன். அது மட்டும் அது உங்களோட முகத்தையும் காட்டாங்க, உங்களை அடிக்கணும்னு தெரியக்கூடாது. அதான் பிரச்சனை. நீங்கள் உங்களோட இதை காட்டணும், உங்களோட முகத்தை காட்டாம இருந்தால் சரி. ஓகே சுட்டி அது முடிஞ்சு மட்டும் எந்த இது முகம் தெரியக்கூடாது அவனுக்கு. நீங்கள் அடித்து அதான் எங்கே இதுக்கு போகிறீங்க?
பயப்பட தேவையில்லை. நீங்க இருங்க, வாங்க.
ஆ ஓகே ஓகே சரி ஓகே.
நீங்க உட்காருங்க, சொல்றேன்.
அப்பா இன்றைக்கு ஒரு முடிவு தெரியும்.
இல்ல அண்ணா, இல்ல இல்ல இல்ல, அடிக்காத, இல்ல இல்ல, ஐயோ, இல்ல இல்ல இல்ல, ஐயோ, இல்ல இல்ல, அடிக்காத அண்ணே, அண்ணே, ஒண்ணு இனிமேல் ஒண்ணுமே நடக்க மாட்டேன் சத்தியமா.
நீ இனிமேல் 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 விட்டா வா.
இல்ல இல்ல இல்ல, ஐயோ ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா, அடிக்காத, மண்டை அடிக்காத, ஒண்ணு அடிக்காத, ஐயோ ஐயோ, அடிக்காத, ஐயோ அண்ணா, அண்ணா, அடிக்காத, அடிக்காத அண்ணா, அடிக்காத அண்ணா, அடி அடிக்காத.
அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, இவன் ரொம்ப நல்லவன் ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன் அண்ணா, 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 இல்ல, ஒண்ணுமே செய்ய மாட்டேன்.
இதுல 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 நாங்களும் ஏதாவது செய்தியா நீங்க? ஆ சரி, நீ ஆ
இல்ல இல்ல அண்ணா, அடிக்காத.
தெரிந்தானே என்ற உணவு
ஓகே, தெரியும் தெரியும் தெரியும்.
இப்ப செய்கிற ஒரு வேலை
அண்ணா, ஐயோ
ஒரு வாரம் இனிமேல் நீ சோட்டை விட்டா
அண்ணா, அண்ணா, ஐயோ, அம்மா, ஐயோ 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 ஐயோ, அண்ணா அண்ணா.
வாரம் ஆளை அடிக்க முடியும். இப்போ அவருக்கு அடிக்க இப்போ அதுல நின்ற ஆளை காணையில பாடுற அப்படியே வர்ற. ஜீவானே எங்க நீங்க? உங்க இதுல நிக்க சொன்னேன், எங்க போனீங்க? இந்த உனது நாள் ஓகே.
ஓகே கொண்டு வந்தா யாழ சாக்குறோம். இது இனிமேல் இனிமேல் சுட்டி தொடக்கூடாது. இனிமேல் இப்படியே போடணும் ஆளை. இனிமேல் ஆளை கேட்கணும் என்னென்ன நடந்த இவ்வளவு நாளும். எனக்கு அந்த பழைய பிரச்சனை முடிக்கணும். நான் அன்றைக்கு அடியும் கொட்டணும் அடியும் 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 சாக்கணும். இந்த மண்டையெல்லாம் படிக்கும் என்ன அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காரு காலுக்கு என்ன சூப்பர். இப்படி தான் கொடுக்கணும்னு எதிர்பார்த்தேன்னா எப்படியோ எப்படியோ பட்டி இந்த கொதியெல்லாம் தீர்ப்பேன் நான். உண்மையா பாட்டு ஓகே சொல்லி நன்றி. அடிச்சு உண்மையா நான் சொன்ன மாதிரி செய்திருக்கிறீங்க. ஆனால் உண்மையா வேண்டாம், இனிமே உண்மையா எடுக்கணும். இவனுக்கு என்ன நீங்கள் அடிக்க ஊசியில் என்ன இருக்கு? பழைய பிரச்சனை முழுக்கம் சொல்லுவார். இப்போ அடிக்க கேட்டதுக்கு கேட்கணும், நீங்கள் கேட்கணும், ஒவ்வொன்றும் கேளுங்க.
சொல்லுவார் சொல்லுவார். நீங்க என்ன கேட்குறீங்க சொல்லுவார்.
ஆரம்பத்துலேருந்து என்ன நடந்தான்னு கேட்க முழுக்கம் சொல்லு, அதான் முக்கியம்.
ஓகே, பிரச்சனை இல்லை.
அது மட்டும் பேசானுங்க. ஆ ஓகே, கேள்வி பண்ணது அதான் என்ன முகம் தெரியாது, இப்போ வயதாக இருக்கு, அதனால எனக்கு பயம் இல்லை.
என்ன என்ன கேட்டாலும் சொல்லுவார். ம்,
கேளுங்க, கேட்க வேண்டியதான் கேளுங்க. ஓகே சரி, நன்றி. இது அதான் இனிமேல் உண்மை எடுக்கணும் விரட்டிருந்து, அதான் முக்கியம் எனக்கு. ஓகே,
பிரச்சனை இல்லை. நீங்க என்ன பண்றீங்களா? பிரச்சனை இல்லை. நாங்கள் செய்தான் தானே.
அதான் சொல்லி அது நம்பினதுக்கு நீங்கள் செய்கிறீங்க. கவலை வேண்டாம்.
ஓகே, பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே ஓ சொல்லுங்க,
நான் கொடுத்த மருந்து இருக்கு இல்ல, இவர் என்ன அஞ்சு வயசுல என்ன செய்தாரோ அதெல்லாம் பாருங்க. இப்ப பாருங்க, இப்ப கேட்க வாழ.
கேளுங்க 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 கேளுங்க.
டேய், அஞ்சு வயசு என்னடா செய்த நீ? ஆ ஆ
அஞ்சு வயசுல நான் அம்மாவோட கோயிலுக்கு போனேன்.
கோயிலுக்கு போய்
அம்மா கற்பூரம் கொளுத்தி கொண்டிருக்கிறா.
அம்மா கொடுத்தா நீ என்ன செய்த நீ?
நான் ஒரு ஆள் தேங்காய் உடைக்கிறார்.
ஆ ஓகே, நீ என்ன செய்த அப்ப?
நான் ஓடி போய் பொறுக்கினான்.
அப்ப ஆனா பாத்தீங்களா என்ன செய்தாரு? ஆ ஓ, அப்போ இதுக்கு மேல அங்க வேற என்ன செய்யலும்?
அஞ்சு வயதே பொறுக்க வலிக்கிட்டார்.
ஆ, வேற என்ன செய்ய நீ சொல்லு.
பேந்து அம்மாவும் நானும் வீட்டை போனாங்கள்.
ம் ம் வீட்டை போய்
அம்மா பால் காய்ச்சினவா,
பால் காய்ச்ச நீ குடிச்ச நீ?
நான் குடித்தேன். நான்
ஆ, வேற சொல்லு.
வேற பள்ளிக்கூடம் போனேன். நான் விடிய
பள்ளிக்கூடம் போய்
படித்தேன். நான்
என்ன படிச்ச நீ?
பள்ளிக்கூடத்தில் பாடம்
பாடம் தான் படிக்கிறது அங்க, இல்ல தேவரா படிக்கிறது? சொல்லு. சரிடா, உனக்கு இப்ப பத்து வயசு, அப்ப என்ன செய்ய நீ?
எனக்கு பத்து வயசு.
ம்
மூன்று பொட்டையல் சைக்கிளில் போகிற அளவை நான் பின்னால் போகிறேன்.
ஆ அந்த வயசுல சைக்கிள போய் போட்டே இப்போ சைட் அடிக்கிற வயசு. சரி, இப்போ உனக்கு இருபது வயசு, அப்ப என்ன நீ?
இருபது வயசு
ஆ
சைக்கிளில் பொட்டையல் போன அளவை
திரும்ப பொட்டையில வேற வேலையோட இல்லை அங்க டீச்சரே பார்த்துறியே உன்னை கொல்லா உன்னை கொல்ல வச்சு.
பின்னால் டீச்சரும் போனவா, நான் அதுக்கு பின்னால் போனேன்.
சரி பரவாயில்ல சொல்லு.
நானும் பின்னால் போனேன். நான்
ஆ போய்
அவ வீட்டை போன வேணாம், நானும் வீட்டை போனேன்.
ஆ
நான்
ம் இப்போ உனக்கு நாற்பது வயசு ஆச்சு, சொல்லு. இப்போ என்ன சரி?
நாற்ப நாற்பது வயசோ நாற்பது வயசுல நான் சீட்டு பிடிக்கிறதுக்காக தாச்சியா நின்ற நான்
ம் ம் ம்
ஒரு கொஞ்சம் பேரை ஏமாத்திட்டேன் சீட்டில்.
ஆ வேற யார் ஏமாத்து நீ?
வெளியில சொல்ல மாட்டீங்களே,
ம் சொல்லு.
இந்த ஜீவான்றவர் இருக்கிறார் இல்லோ,
ஓ, இந்த பாடு படிப்ப வேற.
அவர்தான்.
ம்
அவர் அவரையும் இப்போ ஏமாத்தி கொண்டிருக்கிறேன். சுத்தமாத்து பண்ணி கொண்டான் இருக்கிறேன்.
அப்போ இன்னும் எத்தனை வேடா இருக்கு உன் லைஃப்பில்?
பார்ப்போம் எவ்வளோத்துக்கு போகுதுண்டு.
அப்போ உனக்கு ஒரு ஊசி காணாது, அடிக்கணும் பத்து ஊசி கிட்ட உனக்கு. ஆ ஜீவானே முடிஞ்சானே இப்போ பார்த்தீங்களே எல்லாம் கேட்டீங்களா?
நன்றி. இதுதான் எதிர்பார்த்தேன். நான் வீடியோ எடுத்ததுக்காண்டி தான். இப்போ நான் ஏன் வீடியோ எடுத்து கொண்டு இருந்தேன் நான் என்னதுக்காண்டி என்றால் இவன் மற்ற எல்லாரையும் சுற்றி கொண்டு இருக்கான்.
ஓகே.
போகிற சாமதியோட கரியாவோட எல்லாத்துலேயும் என்ன பெரிய கவனம் காய்ச்சி கொண்டு இருக்கான்.
ம்
இதுதான் முக்கியம் சொல்லி செய்ததுக்கு நன்றி.
ஓகே ஓகே சரி ஓகே.
என்ன இதோட நான் கொண்டு ஓகே, நன்றியா, நன்றி. ஓகே, நன்றி நன்றி.